ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine live update பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல இப்பதாங்க ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்த சண்டை நடந்து முடிஞ்சிருக்கு. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். சரி வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த பிரச்சனை எதனால ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, விஜே பார்வதியும் Viyana அவர்களும் வந்து சூப்பர் டீலக்ஸ் வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஆதிரை அதுக்கப்புறம் சுபிக்ஷா அவர்கள்லாம் வந்து நல்லா கிளீன் பண்ணுங்க, அதாவது ஒரு டஸ்ட் கூட இருக்கக்கூடாது வீட்டுல, ஃபுல்லா வந்து பக்காவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப விஜய் பார்வதி வந்து எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதாங்க கிளீன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து அந்த குப்பையெல்லாம் வந்து மூட்டை கட்டி வெளியே டஸ்ட்பின்ல வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல. அங்கதான் வந்து நம்ம விஜய் பார்வதி வந்து இல்ல அதெல்லாம் எங்களால முடியாது, பெருக்கி கிளீன் பண்ணிட்டு மட்டும் போயிடும், இந்த குப்பையெல்லாம் வந்து நீங்களே எடுத்து மூட்டை கட்டி வெளியே போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் வந்து சண்டை ஆரம்பிக்குது. இதுல என்ன ஒரு மேட்டர்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்ல வந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் இந்த டீம் பிரிக்கிறாங்களே, அதாவது பாத்ரூம் கிளீனிங்க்கு தனியா, ஹவுஸ் கிளீனிங்க்கு தனியா, இந்த மாதிரி டீம் பிரிக்கிறவங்க தான் எல்லா எல்லா குப்பையும் வந்து அள்ளி கவர்ல போட்டு மூட்டை கட்டி தனியா வைக்கிறது. ஓகேவா? இந்த இந்த ஒரு விஷயத்த பண்றதுதான் நம்ம விஜய் பார்வதி இவ்வளவு பெரிய சண்டையா கிரியேட் பண்ணாங்க. அதாவது விஜய் பார்வதி வந்து இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால Viyana என்ன சொல்லிட்டாங்கன்னா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கூட சேர்ந்து நான் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டாங்க. அதனால நம்ம Kani அவர்கள்கிட்ட இந்த பிரச்சனை போகுது. Kani அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டுல ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்றாங்க, இதை தான் நீங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து விஜய் பார்வதி வந்து அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, இருபது பேர் வந்து ஒரு விஷயம் பண்றாங்க, நீயும் அந்த விஷயம் பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்க எங்களுக்கு சொல்லக்கூடாது, அது வந்து எங்களால வந்து பண்ண முடியாது, ஏன்னா நீங்க பண்றீங்கன்னா அது உங்க இஷ்டம், என்னால அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி அவங்க வந்து அவங்க தரப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நம்ம Kani அவர்கள் ஆஷாவே சொல்றாங்க, இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, அப்படி இல்லையா நீங்க எந்த ஒரு வேலையும் பண்ண தேவையில்ல, ரெண்டு பேருமே நீங்க ரெண்டு பேரும் வந்து ஃப்ரீயா போயிடுங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க, நீங்க வந்து எந்த ஒரு வேலையும் பண்ண தேவையில்ல, நான் எங்க பேசிக்கணுமோ அங்க பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. இதை பார்த்து பயந்த விஜய் பார்வதி தான், ஐயோ அப்படிலாம் இல்ல, எங்களுக்கு வேலை பண்றது பிரச்சனை இல்ல, இதெல்லாம் இது மாதிரி இந்த டஸ்டம் இந்த குப்பையை மட்டும் கட்டி அவங்கள வெளியே போட்டுற சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே எல்லாருமே வந்து குரல் கொடுக்குறாங்க. நம்ம திவாகர் அவர்கள் வந்து விஜய் பார்வதி ஜிங்சாங் தட்டாம இந்த இடத்துல அவரோட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. நானும் இந்த வீட்டுல வந்து குப்பை அள்ளிருக்கேன், என் கையில வெறும் கையிலேயே அள்ளி எல்லாத்தையும் போட்டு மூட்டை கட்டி வெளியே போட்டிருக்கேன், எங்ககிட்ட வந்து கிளவுஸ் கூட இருந்திருக்காது, நான் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்டா நம்ம திவாகர் அவர்களும் ஒரு கருத்து எடுத்து வச்சாரு. அந்த மாதிரி வீட்டுல இருக்க எல்லாருமே அவங்களோட சைடு எடுத்து வச்சாங்க. நாங்களும் தான் பண்றோம், நாங்க ஒண்ணும் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தரப்ப சொன்னோடனே விஜய் பார்வதி என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லாரும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளவுஸ் ஆவது கொடுங்க, கிளவுஸ் கொடுத்தீங்கன்னா தான் என்னால வந்து அதை கிளீன் பண்ணி வெளியே போட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இது கேக்குறீங்களா, இது நியாயமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு Kani பேசுனாங்க. Kani வந்து இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காம்ப்ரமைஸ் எல்லாருக்கும் பேசி கிளீனா கேப்டன்சி வைஸ் ஒண்ணு பண்ணாங்க. இதுல Kani அவர்கள் மேலே ஒரு தப்பு இருக்கு. என்னன்னா, ஆதிரை வந்து Viyana பார்த்து இந்த வீட்டுல வந்து நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு மட்டும் வந்துறீங்களா, எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலை கேட்டோடனே அங்க இருந்து Viyana சொன்னாங்க, அதெல்லாம் நான் அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, போன வாரம் ஃபுல்லா சும்மா உட்காந்துட்டு இருந்தீங்க, நீங்க ஒரு வேலையும் பண்ணல போன வாரம் ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மூக்கு உடைக்கும் போது உடனே வந்து நம்ம Kani அவர்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க. அதாவது Viyana வந்து ஒரு ஆட்டிடியூட் பண்ணுவாங்களே, போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க ஒரு ஆட்டிடியூட் காமிக்கவே அங்க இருந்து Kani அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஆட்டிடியூட் எல்லாம் காமிச்சு பேசக்கூடாது, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Viyana அவர்கிட்ட சண்டைக்கு போறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, எங்களுக்கும் தெரியும் இப்படிலாம் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆப்போசிட்ல இந்த ஆதிரை சொன்ன வார்த்தையும் தப்பு, ஓகேவா? அதையும் வந்து மென்ஷன் பண்ணிருக்கணும். அதெல்லாம் பண்ணாம இந்த இடத்துல நீங்க வந்து ஒன் சைடா பயாஸ்டா இருக்கீங்க. அதை வந்து வியனாவும் சொல்லிட்டாங்க, நீங்க வந்து அவங்க சைட்ல பாக்கவே மாட்டேங்கிறீங்க, என் சைட்ல மட்டும் ஏதாவது தப்பை வந்து கண்டுபிடிச்சு என் மேல வந்து குறை சொல்லிட்டே இருக்கீங்க, ஒன் சைடா கேம் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஓப்பனா சொல்லிட்டாங்க. அதனால காண்டான Kani வந்து வியனாவே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு அது பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சீன் கிரியேட் பண்ணாங்க. Kani அவர்கள் மேலேயும் தப்பு இருக்கு மக்களே. Kani வந்து ஃபுல்லா ஒன் சைட் கேம் தான் விளையாடிட்டு இருக்காங்க. அதாவது அன்பு கேங்னு ஒண்ணு கையில வச்சிருக்காங்களா, அந்த அன்பு கேங் வந்து இவங்க சொல்ற பேச்செல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கு. இப்ப வரைக்கும் அதே மாதிரி தான் கேட்டுட்டு தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கானுங்க. Kani அவர்கள் அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா வச்சு விளையாடுறாங்க, அதெல்லாம் நல்லதுதான். நீங்க வந்து ஒரு சண்டையை வந்து விலக்கி விடுறீங்க, அதாவது அதுல வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்குறீங்க, அதெல்லாம் கரெக்ட். ஒரு போல்டான முடிவு எடுக்கிறீங்க, அதெல்லாம் கரெக்ட். பட் ஆனா ஒன் சைட்ல கேம் வராதீங்கன்றது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமேட்டு இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு மக்களே. அதுக்கப்புறம் நம்ம விஜய் பார்வதி சும்மா இருப்பாங்களா? நம்ம சபரி வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்க இஷ்டம், நீங்க எப்படி வேணாலும் வேலை செஞ்சுக்கோங்க, ஆனா எங்களுக்கு வந்து இந்த ரூம் ஃபுல்லா கிளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுங்க, கிளீனா நீட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்றாப்ல. இதெல்லாம் அட்வான்டேஜா இதுல விஜய் பார்வதி என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வாட்டி பண்ணாங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் வாரத்துல பண்ணாங்களா, அந்த தொடப்பத்தை எடுத்து கீழே தட்டுறது, செவுத்துல தட்டுறதுலாம், அந்த மாதிரி வேணுமுட்டே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸோட இந்த செவுத்துல போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. அப்புறம் பாத்ரூம்ல போய் கிளீன் பண்ணும்போது சும்மா தட்டுறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து அந்த காண்டை வந்து காமிச்சிட்டே இருக்காங்க. விஜய் பார்வதிக்கு வேலை செய்ய பிடிக்கல மக்களே. இதுதான் ஓப்பனா சொல்ல போனா விஜய் பார்வதி கத்துறது சண்டை போடுறதான் பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து வேலை செய்ய சுத்தமாவே பிடிக்கல, இன்ட்ரெஸ்டும் இல்ல. எதனா ஒரு வேலை சொன்னா உடனே வந்து காண்டாயிட்டு அது ஒரு பெரிய ஆர்கியூமெண்டா எடுத்துட்டு போயிட்டு இப்போ இப்ப நடந்த பிரச்சனை கூட விஜய் பார்வதி தான் ஆரம்பிச்சது. ஒரு பெரிய கான்வர்சேஷன் போயிட்டு அதுல வந்து இவங்களை நியாயப்படுத்தி இவங்க வந்து ஒரு கேம் ஆடணும்னு பார்த்தாங்க. பட் ஆனா இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மேல மிஸ்டேக் இருக்கு, அவங்களால எதுவுமே பேச முடியல, வாயை மூடிட்டு கம்னு போயிட்டாங்கன்றதை அங்க பார்க்க முடிஞ்சுது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோவோட முழு விஷயமே இதுதான். லைவ்ல நடந்து முடிஞ்சிச்சு மக்களே. அடுத்தடுத்த அப்டேட் நான் கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.